ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சதீஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது life of Sathish YouTube channel. Yes, எங்கள் ஊரில் வந்து மாலை போட்டு வந்து சபரிமலைக்கு வந்து ஐயப்பனை பார்க்க போகிறாங்க. நானும் வந்து அதில் மாலை போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, எனக்கு வந்து இருமுடி கட்டுறதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக இருமுடி கட்டுறதுலேருந்து ஐயப்பன் கோயில் போகிற வரைக்கும் எல்லாமே பார்க்கலாம். ஃபுல் வீடியோவை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த பக்கம் இருக்கிறது எங்கள் அண்ணன் தான். எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. guys, இதுதான் நாங்கள் வந்து போன பஸ்ஸு. பஸ்ஸு பேர் வந்து குமரன் பஸ்ஸு, சரிங்களா? இதில் தான் நாங்கள் வந்து ஐம்பத்தி நாலு பேரும் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போனோம். பஸ் எல்லாமே நல்லா தாங்க இருந்தது. வெளியே பார்க்குறது எல்லாமே ஃபுல்லாகவே நல்லா இருந்தது. லைட் செட்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. பட் இதில் என்ன பெரிய டிசப்பாயின்ட்னா, உள்ளே எதுவுமே ஒர்க் ஆகலை. அது சார்ஜ் ஒயர்லேருந்து எதுவுமே ஒர்க் ஆகலை. அதுதான் எல்லாருக்குமே ஒரு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. பட் ஓவராலாக ட்ரிப் வைஸ் நல்லா இருந்தது. ஜாலியாக பஸ்ஸில் டான்ஸ் ஆடிட்டு கிளம்பியாச்சுங்க நாங்கள். இது வந்து எரிமேலின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு நம்ம போகும்போது இதில் வந்து இந்த ஏரியாவில் வந்து வேஷம் போட்டு ஆடணும். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது புலி மேலே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கலாங்க, நல்லாயிருக்கும் இது. பாருங்க, இந்த வீடியோ வந்து எரிமேலியில் வந்து வந்துட்டு அதுக்கு வந்து நம்ம கலர் பூசிக்கிட்டு தலையில் வந்து அந்த இது மாதிரி வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகணும். பாருங்க, இது நல்லா இருந்தது. முன்னாடி வந்து மோளம் இருக்கும். முன்னாடி மோளம் அடித்தா அது வந்து நம்ம வாடகைக்கு பேசணும் மோளம். முன்னாடி மோளம் அடிச்சுட்டே போவாங்க, நம்ம வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே போகணும். உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க. அந்த மாஸ்க் போட்டு இந்த மேலே கிரீடம் மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே கன்னிசாமின்னு சொல்லுவாங்க. கன்னிசாமினா மொதல் வருஷம் மாலை போடுறவங்க. அவங்க எல்லாமே கலர் பூசி, எல்லாரும் மேக்ஸிமம் பூச மாட்டாங்க. கன்னிசாமி போ மொதல் வருஷம் போடுறாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் கலர் பூசிக்கிட்டு ரொம்ப எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்து போயாச்சுங்க. அங்கேருந்து நிலக்கல்னு ஒரு ஏரியா. நம்ம போகிற பஸ்ஸு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடாது. நிலக்கல்ல இறங்கி அங்கேருந்து நம்ம அந்த ஊர் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறி தான் போகணும். அந்த ஊரில் ஐயப்பன் கோயிலுக்காக விட்ருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து கிளம்பியாச்சுங்க. இருமுடி எடுத்து தலையில் வச்சுட்டு இருமுடி வந்து கீழே வைக்கக்கூடாது தான் கிளம்பியாச்சு. நிலக்கல்லேருந்து பம்பை கிளம்பியாச்சு. இதுதான் நாங்கள் போன பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். இது வந்து கேரளா கவர்மெண்ட்டே விட்டுருக்க பஸ்ஸு. நாங்கள் எல்லாருமே போனோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஐம்பத்தி நாலு பேர் வந்திருக்கோம். இதெல்லாம் போனோம். நெக்ஸ்ட்டு போனோடனே இதான் அங்கே பம்பா நதி. இங்கே தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயப்பன் கோயிலில் ஏறணும். எங்களோட இருமுடி பை எல்லாத்தையுமே இறக்கி வச்சிட்டோம். அப்புறம் ஃபுல்லாகவே அந்த நேச்சர் சூப்பராக இருக்கும்.
இதுதான் நாங்கள் குளிக்கிற இடம் பம்பா. எல்லாருமே இங்கே வந்தால் ஐயப்ப பக்தர் எல்லாருமே இங்கே குளிச்சுட்டு ஒரு துண்டு இல்லை வேஸ்ட் ஏதாவது ஒரு துணியை வந்து விட்டுட்டு போகணும். தண்ணி உண்மையாலுமே நல்லா இருந்ததுங்க. தண்ணி வந்து எதுவும் அழுக்கான தண்ணி அந்த மாதிரி இல்லை, நல்லா சுத்தமானதாக இருந்தது. அதாங்க ஐயப்பன் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர், நாங்கள் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அஞ்சு பேருக்கு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இருமுடி தலையில் வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அவங்கவுங்க ஒவ்வொரு குரூப் குரூப்பாக பிரிஞ்சிருவாங்க. இதுதான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிற பாதை. பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஃபுல்லாக காடு தான், நடுவில் வந்து வழி. அந்த வியூ ஃபுல்லாகவே நல்லா இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல் ஹெச்டிலே பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த குவாலிட்டி எல்லாமே கிடைக்கும். இதுதான் நாங்கள் போன கேங்கு, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா போனோம் நாங்கள். இவர் தான் கௌதம், இவர் ரஞ்சித்து, அந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கிற ரைட் சைடு கரண், இந்த பக்கம் இருக்கிற வசந்துங்க. நாங்கள் அஞ்சு பேர் தான் கடைசி வரைக்குமே போனோம். நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி குடிக்கிற தண்ணி இருக்குங்க. மலை ஏறுற எல்லா இடத்துலையுமே குடிக்கிற தண்ணி இருக்கும், குடிநீர். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த டோலின்னு சொல்லுவாங்க. அதாவது நடக்க முடியாதவங்களெல்லாம் அந்த மாதிரி தூக்கிட்டு வருவாங்க. உண்மையாலுமே இது தூக்குறவங்களுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ்ஆப் தான் கொடுக்கணும். ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன் இது தூக்கிட்டு வர்றது. ஒரு ஒரு சில பேர் நடக்க முடியலன்னா அவங்க அவங்களும் ஐயப்பனை தரிசிக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அப்போ அவங்களாம் அந்த மாதிரி வச்சு தான் தூக்கிட்டு வருவாங்க. ஒவ்வொரு ஆளுக்குமே ஐயாயிரம் ரூபா, அது வெயிட்டை பொறுத்து இருக்கும்.
சுவாமி சரணம்.
நான் அப்படியே ஜாலியாக கிளம்பிட்டோங்க. சரணம் சொல்லிட்டு அந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறது ஜாலியாக கிளம்பியாச்சு. அப்படியே போயிட்டுருக்கோம்.
சபரிமலைக்கு
ஐயப்போ சுவாமியே
ஐயப்போ சாமி திந்தகத்தோம் தோம்
ஐயப்ப தன்னக தோம் தோம் சுவாமி அப்பா சபரிமலைக்கு சபரிமலைக்கு ஐயப்பா வரோமப்பா சபரிமலைக்கு ஐயப்போ சுவாமி ஐயப்போ சுவாமி
சாமி ஐயப்பா பள்ளி கட்ட பள்ளி கட்ட சாமி அப்பா வந்தோமப்பா இருமுடி கட்ட சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி.
அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு அந்த மூலிகை குடிநீர் வந்து கொடுப்பாங்க. இங்கே கேரளாவில் மேக்ஸிமம் அந்த மூலிகை குடிநீர் தான் எல்லா இடத்துலையுமே சூடாக இருக்கும், நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு களைப்பாக.
பாருங்க இவர் தான் எங்க வழிகாட்டி. எங்க வழிகாட்டியா நான் பின்னாடி வந்துட்டு இருக்காரு. எங்க முன்னாடி அனுப்பி விட்டு இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடு.
முன்னாடி போகணும்னு சொல்லி கொடுக்குறேன். எத்தனை வாட்டி அப்படி வருவீங்க? கொஞ்சம் மட்டும் முன்னாடி போய் கத்துக்குங்க.
போ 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 வாங்க போ.
அதனால நானும் கூட வர முடியுமா? வாடா. எங்கடா அவங்க ரெண்டு பேரும் போய் போறாங்க? சரி சரணம்.
மோட்சம் கிட்டு சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவானே பகவானே. நீ போட்டோ ராக வீடியோ எடுக்கிறா. Don't try to feed wild animals. Note this point because
Not approach or feed wild.
ஆ அப்படி வந்துருக்கு பத்தியா இல்லையா?
எடுத்தா போட்டோ எடுத்தா.
குரங்கு அழகாக இருக்கும். நம்ம ஊர் குரங்காக தான் பக்கத்தில் வரும் இல்லைங்களா? ஆனால் அந்த மாதிரி குரங்கு பக்கத்துலேயே வராது, அப்படியே தான் நிற்கும். இந்த இடம் எப்படின்னா நீங்கள் அந்த நடக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து கியூவில் நம்மளை அடைச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாங்க. அந்த கியூ ஃபுல்லாகவே நமக்கு வந்து அந்த குடிக்கிறதுக்கு அந்த பானம் வந்து கொடுப்பாங்க எல்லா இடத்துலையுமே. நாங்கள் வந்து அந்த கியூவில் அப்படியே லைனாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதாங்க அங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் படி. அங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதனால தான் இவ்வளோ தூரத்துலேருந்து எடுத்தோம். அங்கே தான் பதினெட்டு படி இருக்கும். அந்த பதினெட்டு படி ஏறி தான் கோயில் உள்ளே போகணும். அதுக்காக நாங்கள் அப்படியே லைனாக போய்கிட்டு இருக்கோம். நான் பதினெட்டு படி ஏறியாச்சு. அந்த இடத்துல வீடியோ எடுக்க முடியாது, அதனால தான் எடுக்கலை. பாருங்க, இதை போய் இதை சுற்றி போய் தான் அங்கே வந்து ஐயப்பனை பார்க்கணும். எல்லோரும் நல்லா வேக வேகமாக நடந்து போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அந்த அந்த கோல்டன் கலரில் தெரியுது இல்லையா, அதுதான் அந்த ரைட் சைடில் வந்து அந்த கோல்டன் கலரில் இருக்குது. அங்கே தான் ஐயப்பன் சிலை இருக்கும். அங்கே தான் ஐயப்பன் இருந்து இருக்காங்க. அங்கே போனால் வீடியோ எடுக்கக்கூடாது. நாங்கள் இதோட வீடியோ வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி மொபைலை உள்ளே வச்சுட்டோம். ஃபுல்லாக தங்கம் தங்கம் தங்கம்னா ஃபுல்லாக தங்கம் கிடையாது, மேலே தங்கம் கலரில் அந்த முலாம் பூசினது. ஆ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மேலே வந்து நாங்கள் வந்து இருமுடி போய் இறக்கி வச்சுட்டு இங்கே அவர் தேங்காய் உடச்சிட்ருக்காரு இல்லையா, அவர் தான் எங்கள் குருசாமி. ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து இருமுடி பை தூக்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து நெய் தேங்காய் இருக்கும். நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்ததுன்னா இருமுடி கட்டும்போது குருசாமி வந்து நெய் தேங்காய் ஊற்றிருப்பார். அப்போ அதை வந்து உடச்சி அந்த நெய்யை வந்து ஐயப்பனுக்கு வந்து அபிஷேகம் கொடுக்கணும். அதுக்காக அந்த நெய்யை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா என்னென்னா நம்ம அந்த தேங்காயிலேருந்து நெய் ஊற்றுறாங்க இல்லையா, அந்த நெய் வந்து அழகாக அந்த ரவுண்டாக இருந்ததுன்னா அவங்க வந்து நல்லா ஒரு பக்தியோடு இருந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்து நல்லா ஒரு விரதம்லாம் கடைபிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இன்கேஸ் அந்த தேங்காய் வந்து அந்த உள்ளே இருக்க நெய் வந்து ரொம்ப நெய் மாதிரி ஊற்றிங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒழுங்காக விரதம் இருக்குல்ல ஐயப்பனை நினச்சேன் அப்படின்ட்டு ஒரு இது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கைஸ் இறங்கியாச்சு. அந்த இதை அபிஷேகம் கொடுத்துட்டு நெய் அபிஷேகம் கொடுத்துட்டு இறங்கிட்டோங்க. நாங்கள் அப்படியே இறங்கி நடந்து வந்துகிட்டே இருக்கோம். போனது எதே வழியில் போகணுமோ அதே வழியில் தான் வரும்போது இறங்கணும். வரும்போது வந்து ஒரு அணிலை பார்த்தோங்க. உண்மையிலுமே சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம ஊர்லலாம் சின்னதாக இருக்கும் இல்லையா, இந்த அணில் பாருங்களேன் ரொம்ப பெருசாக இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான அணில் போல் தெரிஞ்சுது. நம்ம ஊர் அணில்லாம் பார்த்தோன்னே வேகமாக ஓடும். அந்த அணில் வந்து பக்கத்துலேயே வருது, ஏதாவது கொடுப்பாங்களே இல்லைன்னு. பட் அதில் போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு. பாருங்க எல்லாருமே ஆள் நிற்கிறாங்க, பயப்படாமல் அப்படியே அப்படியே நின்றுச்சு.
கைஸ், ஃபைனலாக அந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துடலாம்.
ரொம்ப அழகாக இருந்தது. ஃபோட்டோஸ் எல்லாமே அங்கே இருக்கவங்க எல்லாமே வளைச்சி வளைச்சி எடுத்தாங்க.
This video is sponsored by BuyMote e commerce application.
okay guys, இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்குது.
ஓகேவா?
ஓகேவா?
Okay, bye.
Description link click பண்ணால் ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்கும், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷன் எதுக்குன்னா இ காமர்ஸ் அப்ளிகேஷன் தான். சேம் அமேசான் ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அப்ளிகேஷன் தான். இதில் நம்ம வந்து அந்த கேட்ஜெட்ஸை தவிர்த்து மற்ற எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். லைக் கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபேஸ் வாஷு, அதாவது cosmetics items, personal care, dogs கேட்ஸ்லாம் வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கான அதுக்கான ஃபீட்ஸு, நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸ், சாக்லேட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஆனால் ஹார்லிக்ஸு, லாக்டோஜன் பால் பவுடர் குழந்தைக்கு கொடுக்க முடியாது பால் பவுடர் எல்லாமே ஒரே பிளாட்ஃபார்மில் இருக்குது. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே போய் நீங்கள் எங்கேயோ வாங்கணும்னா ரேட் வந்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா BuyMote application தான் ரேட் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சரியா? செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் BuyMote அப்ளிகேஷனில் பை பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் சர்வீஸ் ஐட்டம்ஸ், அதாவது டெலிவரி ப்ராசஸ் கூட சீக்கிரமாகவே நடக்குது. அதனால் அதை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் BuyMote அப்ளிகேஷனில் கண்டினியூவாக உங்களோட ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.